அனைவருக்கும் வணக்கம். வேல் மாறல் விளக்க பகுதி. யானையினோட துன்ப சங்கிலியை அறுத்த முருகப்பெருமான் நம்முடைய துன்பம் எனும் சங்கிலியை வந்து அறுக்க இந்த பாடலை பாடலாம். அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பனைக்கு முகனா பனை மரம் போல நீண்ட துதிக்கை உடைய யானை அப்படின்னு அர்த்தம். படக்கரடனா அலங்கார துணி அணிஞ்சிருக்கான். கேரளால பாத்தீங்கன்னா யானைக்கு முன்னாடி ஒரு அலங்கார துணி வந்து அழகா வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அது போல அந்த யானை வந்து அணிஞ்சிட்டு இருக்கு. அது கன்னத்துல பாத்தீங்கன்னா வந்து மத நீர் பெருக்கும், அதாவது அழுதுகிட்டே இருக்கான். மதத்தவளை அப்படின்னா தண்ணி அதுக்கு அழுதுகிட்டே இருக்கு. கண்ணு ரெண்டு கண்ணுலயும் தண்ணி ஊத்திட்டே வந்து இருக்கான். அந்த யானை எந்த கலர்ல இருக்குன்னா வெண்மை நிறம் வாய்ந்த கலர்ல வந்து இருக்கான். அது யாரோட யானைனா வந்து ஐராவதத்தினோட அதிபதியான இந்திரனோட யானையா. இந்திரனோட யானை ஏன் அழுதுனா சூரபத்மானோட ஆட்சியில இந்திரனை வந்து சூரபத்மன் வந்து சிறையில வந்து அடைச்சிடுறான். இந்திரன் அடைச்சது இல்லாம அதோட வாகனமான யானையும் சூரபத்மன் என்ன பண்றான், சங்கிலியால கட்டி போட்டுறான். இதை நினைச்சு அந்த யானை வந்து அழுதுகிட்டே இருக்கு. அது அழுதுட்டு முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணி முருகா முருகா அப்படின்னு வந்து அழுது. அப்போ முருகன் வந்து அந்த யானையினோட பிரார்த்தனைக்கு வந்து இறங்கி அந்த யானையை வந்து காப்பாத்துறாரு. அது எப்படி காப்பாத்துறாருன்னா, அது சங்கிலியை வந்து அவர் கட்டப்பட்டிருந்த சங்கிலியை வந்து அவர் அறுக்கல, அந்த சங்கிலிக்கு ஆதாரமான அந்த ஆணியே வந்து தெறிக்க விடுறாராம் அவரோட வேலால. அந்த அந்த அவரோட தெரிச்ச உடனே அதோட கர்ம வினைகள் அதோட கஷ்டம் எல்லாமே நீங்கி அந்த யானை வந்து மகிழ்ச்சியா வந்து வாழுது. அந்த யானை போலதான் நாமும் ஏதோ ஒரு பிரச்சனையால ஏதோ ஒரு துன்பத்தால வந்து துன்ப சங்கிலியால வந்து அடைப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம். நம்ம இறைவனை வேண்டி முருகா முருகான்ற நாமத்தை நம்ம சொல்றப்ப நம்மளோட கர்ம வினைகள் என்னும் அந்த துன்ப சங்கிலி வந்து நீங்கி முருகர் நம்மளை வந்து காப்பாத்தி நம்மளை வந்து வழி நடத்துவார். நம்மள வாழ்க்கையில மேன்மை அடைய, நம்மளோட லைஃப் மிகவும் அழகாக அமைய நமக்கு முருகர் வந்து வழித்துணையா வந்து இருப்பார். வேல்மாறல் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தையும் ஒவ்வொரு விதமான பலன்களையும் நமக்கு கொடுக்கும். தொடர்ந்து வந்து வேல்மாறல்கள் படிங்க. வாழ்க்கையில வந்து நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு பல முன்னேற்றங்களை வந்து நம்ம அடையலாம். நம்ம துன்ப சங்கிலிருந்து வெளிவர இந்த பாடலை கண்டிப்பா பாடுங்க. உங்களோட லைஃப் கண்டிப்பா மாறும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.